A P J அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் பிறந்து வறுமையிலும் கல்வியில் சிறந்து இந்தியாவின் தலைசிறந்த விஞ்ஞானியாக உயர்ந்து ஏவுகணை திட்டங்களுக்கு வித்திட்டு பதினோராவது குடியரசுத் தலைவராகி இளைஞர்களுக்கு வழிகாட்டி இந்தியாவின் ஜனாதிபதி மிஸ்சைல்ஸ் மேன் என போற்றப்பட்டவர். தனது எளிமை, கடின உழைப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வையால் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக திகழ்ந்தவர். பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் பதினைந்து ராமேஸ்வரத்தில் தமிழ்நாட்டில் பிறந்தார். படகு உரிமையாளருக்கு பிறந்தவர். ஏழ்மையான குடும்பம். பள்ளி பருவத்திலேயே செய்தித்தாள் விற்று குடும்பத்திற்கு உதவினார். கணிதத்தில் ஆர்வம் கொண்டதார். திருச்சி பல்கலைக்கழகத்தில் இயற்பியல், பின்னர் சென்னையில் எம்ஐடியில் விண்வெளி பொறியியல் படித்தார். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணிபுரிந்தார். அக்னி, பித்ருவி போன்ற ஏவுகணையை உருவாக்குவதில் முக்கிய பங்களித்தார். இந்தியாவில் ஏவுகணை மேதை என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடந்த பொக்ரான் டூ அணுசக்தி சோதனைகளில் முக்கிய பங்கு வகித்தார். இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை இந்தியாவில் பதினோராவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். இவர் வாங்கிய விருதுகள் மற்றும் சாதனைகள்: பத்ம பூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, பத்ம விபூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பாரத ரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு போன்ற உயரிய விருதுகளை பெற்றார். பல பல்கலைக்கழகங்களில் இருந்து கௌரவ டாக்டர் பட்டங்களையும் பெற்றார். இறப்பு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழு அன்று சில்லாங்கில் மாணவர்களிடையே உரையாடிக் கொண்டிருக்கும் போது காலமானார். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு விஞ்ஞானி மட்டுமல்ல, ஒரு வழிகாட்டி, தொலைநோக்கு கொண்ட தலைவர் மற்றும் கோடிக்கணக்கான இந்தியர்களின் கனவுகளுக்கு உத்வேகம் அளித்த ஒரு மாமனிதர். அவரது வாழ்க்கை கடின உழைப்பு, எளிமை மற்றும் தேசபக்தி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும்.